ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம வெண்பா இருந்துக்கிட்டு அவங்க அப்பா அம்மா வந்து கொஞ்சம் தனியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுனால அந்த குழந்தை அப்பப்போ வெளியில் விளையாடலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பிடுது. ஆனால் இப்போ அந்த குழந்தைக்கும் சரி நம்ம மல்லி விஜய்க்கும் சரி ஒரு புதுசாக ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க. அவங்க புதுசாக கல்யாணம் ஆனவங்க. அவங்களும் இவங்கள மாதிரி ஹனிமூன் கொண்டாட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தப்பாக நினச்சிக்கிட்டு அவங்கள ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட அடிக்கடி அந்த குழந்தைய விட்டுடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் சந்தோஷமாக ஜாலியாக இருக்காங்க. ஏன்னா என்னதான் இருந்தாலும் இத்தனை வருஷமாக அவங்க வந்து கல்யாணம் பண்ணியும் கொஞ்சம் கூட ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சிக்காம சந்தோஷம் அப்படின்ற ஒன்று இல்லாமல் வாழ்க்கையை தொலைச்சிட்டு ஆளுக்கு ஒரு திசையில் இருந்தாங்க. இனிமேலாச்சும் சந்தோஷம் அப்படின்ற ஒன்றை வந்து அனுபவிக்கணும் இல்லையா? அதனால் இப்போ அவங்க வந்து வெண்பாவை கண்டுக்கிறது இல்லை. வெண்பாவை கண்டுக்கிறதில்ல, வெண்பா மேலே பாசம் இல்லாமல் இல்லை, இப்போதைக்கு கொஞ்சம் தனியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அவ்வளோதான். அதனால் அவங்கக்கிட்ட குழந்தை இருக்கா, அவங்க இருந்துக்கிட்டு ரொம்பவே பாசம் வச்சிருக்க மாதிரி ஓவராக நடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ தானே இவங்க வலையில் வெண்பா வலை வைக்க விழ வைக்க முடியும். அதனால் இப்படியெல்லாம் பண்ணிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வெண்பா குட்டியை நீ டிவி பார்க்குறியா செல்லம், நீ சாப்பிட்றியா செல்லம், நீ ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றியா, உள்ள உனக்கு சாப்பாடு ஊட்டி விடுவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓவராக சீனா போட்டுன்னுக்கிறாங்க ரெண்டு பேரும். எப்படின்றீங்க, ஒரு பெத்த குழந்தைய பார்த்துக்கிறதோட இன்னும் மேலே ஒரு படி மேலே போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பேச்சில் அப்படியே மயங்கிட்டானா பார்த்துக்கோங்களேன் வெண்பா குட்டி. அதுக்கப்புறம் வெண்பா நீ போய் டிவி பாரு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவை டிவி பார்க்க அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வெண்பாவுக்கு ஒரு டவுட் வருது. ஏன்னா வெண்பா சின்ன குழந்தையா இருந்தாலும் கொஞ்சம் அறிவாளி குழந்தை இல்லையா? அதனால இவங்க என்ன நம்மளை தனியாக அமுச்சிட்டு அடிக்கடி ஏதோ தனியாக தனியாக பேசிக்கிறாங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே பால் விழுந்துட்ட மாதிரியும் அந்த பாலை எடுக்கிற மாதிரியும் போய் ஜன்னல் வழியாக பார்க்குறான். அப்போ தான் அவங்களுக்கு எல்லா உண்மையும் புரிய வருது. எப்படியோ நிஷா மேடம் சொன்ன மாதிரி எல்லாமே நல்லபடியாக நடந்துருச்சு. இனிமேல் நம்ம காலம் த த இது பண்ணக்கூடாது, தாமதிக்கக்கூடாது. அந்த குழந்தை எப்படியோ உன்னை நல்லவே அப்படின்னு சொல்லிட்டு நம்பிடுச்சு. இதையே சாக்கை வச்சு நம்ம எப்படியோ அவளை கடத்திட்டு போயிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் நிஷா மேடம்க்கு நம்மளால் பதில் சொல்ல முடியாதப்பா. நிஷா மேடம் வந்து நம்மளை நம்பி ஒரு வேலை கொடுத்துருக்காங்கன்னா நம்ம சரியாக செய்யணும். அப்போ தான் அதுக்கப்புறம் நம்மளை நடிக்க கூட்டிகிட்டே வருவாங்க. இல்லைன்னா அதுக்கப்புறம் நம்ம லாட்ரி தான். அதுக்கப்புறமா நீ பேமெண்ட்டை வாங்கிட்டு உன் பக்கம் போயிடு, நான் ஏன் பா என் வேலையை பார்த்துட்டு என் பக்கம் போயிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் பேசிக்கிட்டு இருக்கான். அதையெல்லாம் கேட்ட நம்ம நிஷாவுக்கு வச்சு வெண்பா குட்டிக்கு ஒரே ஷாக்கு. அடப்பாவீங்களா, நான் என்னடா பண்ண உங்களுக்கு, என்ன ஏன்டா கடத்துறீங்க, நீங்கள் அந்த நிஷாவோட ஆளா, இது தெரியாமல் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு வாயிலையும் வைத்தியம் அடிச்சுக்குது அந்த குழந்தை. ஏன்னா இப்படிப்பட்ட கேவலமான ஜென்மங்கிட்ட மாட்டிக்கிட்டு நாம முழிக்கிறோமோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா? அதனால அந்த குழந்தை என்ன பேசுறதுன்னு தெரியாமல் அதை எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சுக்குது. இது மூலியமா நம்ம அப்பா கிட்டையும் அம்மா கிட்டையும் நம்ம சொன்னோம்னா ஏதாச்சும் அவங்க வந்து பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அந்த குழந்தை வீடியோ எடுத்துட்டு அமைதியாக போயிடுது. இதுக்கு மேலே நம்ம இவங்க கிட்ட தனியாக இருந்தோம் நம்மளை ஏதாச்சும் பண்ணிடுவாங்க.
அதுக்கப்புறம் மறுபடியும் என்னை போய் அந்த ஜெயிலில் அடைச்சிட்டா என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அந்த நிஷா ஒரு ராட்சசி, அவகிட்ட போய் மனுஷன் இருக்க முடியுமா? அவன் என்னை கடத்திட்டு போயிட்டான்னா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறது? அதுக்கப்புறம் என் அப்பாவையும் என் அம்மாவையும் பார்க்காம நான் எப்படி இருப்பேன் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை மனசுக்குள்ளேயே கதறி கதறி அழுதுட்டுருக்கு. அதுக்காக வச்சு கடவுள் நல்ல வழியை காட்டுவாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காட்டுவாருங்க. ஏன்னா கடவுள் எப்போவுமே குழந்தைங்க பக்கம் தான். குழந்தைங்க சின்ன மழலை பேச்சில் அவங்க பேசுகிறதே அழகு தான். அந்த குழந்தைக்கு ஏதாச்சும் ஒரு இதுன்னு தப்பு நடந்தால் கடவுள் விடுவாரா? கண்டிப்பாக அவங்களுக்கு தண்டனை தான் கிடைக்க போகுது. அதுக்கப்புறம் வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு அந்த வீடியோவை எடுத்துகிட்டு நேராக அவங்க அப்பா அம்மா கிட்ட போய், இங்கே பாருங்கள் இதுதான் நடக்குது, அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி கூடி கூடி ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க, எனக்கு டவுட்டாகவே இருந்துச்சு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் அதை வந்து விட்டு கேட்டால் அதுக்கப்புறம் தான் தெரிய வந்து இவங்க ரெண்டு பேரும் நிஷா அமிச்ச ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் கேட்டால் நம்ம வெண்பாவுக்கும் சரி நம்மளுடைய விஜய்க்கும் சரி தூக்கி வாரி போட்டுருது. அடப்பாவமே, என்னடா இதெல்லாம் இப்படியெல்லாம் கூடவா மனுஷங்க இருப்பாங்க, நல்லவங்க மாதிரி இத்தனை நல்லா நம்ம கிட்ட பேசிட்டு இருந்தாங்களே, கடைசியில் இப்படி பண்ணுவாங்க நான் நினச்சி கூட பார்க்கல, அடப்பாவமே இதெல்லாம் ரொம்ப ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம விஜயும் அந்த மல்லியும். அதுக்கப்புறம் நேராக அவங்க கிட்ட போய், நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ தைரியம் தான் இப்படி ஒரு வேலையை பண்ணியிருப்பீங்க, அதுவும் என்கிட்ட நல்லவங்க மாதிரியே நாடகம் பண்ணீங்களே, இதுக்கெல்லாம் உங்களுக்கு வெக்கமா இல்லையா? அதுவும் இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் உண்மையான கணவன் மனைவியே கிடையாது, எங்களை நோட்டை விடுறதுக்காகவும் எங்களுக்கு பிரச்சனை பண்ணுறதுக்காகவும் மட்டும்தான் நீங்கள் இங்கே வந்து வந்திருக்கீங்க அப்படின்றது எல்லாமே எனக்கு தெரிய வந்துருச்சு, நடங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்ல, ஐயோ மேடம் தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, நாங்கள் ஏதோ வயிற்று கொழப்புக்காக இப்படி பண்ணிட்டோம், தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதறிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.